மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நிலை நாட்டிட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு இண்டிவிஜுவல் நேரங்கள்
தற்சமயம் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு ரம்பு பிரபாகரன்
வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டிற்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு ரம்ப பிரபாகர வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மல்லம்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு ஸ்ரீ காஞ்சிநாதன் சார் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் kottanathampatti கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவலசை ராமகிருஷ்ணன் நினைவாக மாறா நெப்போலியன் ராஜேஷ் காதல் விவேக் சரண் வடிவேலன் ஜெகதீஷ் சதீஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிடிஎன் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கால் பண்ண அந்த தம்பிக்கு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முழுவதும் சுனிலடி நாட்டநாயகன் வெற்றி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சி சி கே ஒய் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடை எந்திரிச்சுக்கங்க.
அத்தனை சிறப்பு.
மேலும் சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அன்னைக்கு காயப்பட்டுட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. வீரர்கள் காயப்பட்டுட்டா தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகிறது. மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த சுற்றிற்கும் இதற்கு அடுத்த சுற்று நடைபெறும் சுற்றிற்கும் வெற்றி பரிசானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உட்கார எந்திரிங்க. வெற்றி.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு kottanathampatti மீசை பாண்டி நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆட்டி வியாபாரி.
சமயத்திலே ஆடு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு
ரம்பு பிரபாகர் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக kottanathampatti மகாலிங்கம் மயில் கண்ணன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. கவனமா விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. அடே உட்கார எந்திரிச்சுக்கங்க. உட்கார வெளியே போய் உட்கார்ந்தாங்க. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் எஸ் குரூப் சுமன் குட்டிமணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் மங்கலம் டூபி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பி பொன்முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக kottanathampatti ராஜ்குமார் ஹரிதேவன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. kottanathampatti விவசாயி ரவி கனகதேவன் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. kottanathampatti வெள்ளைக்கண்ணன் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. kottanathampatti பந்தயமாட்டின் உரிமையாளர் மீசை ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் பரிசு ராமகிருஷ்ணன் நினைவாக மாறா நெப்போலியன் ராஜேஷ் காதர் விவேக் சரண் வடிவேலன் சதீஷ் அவர்கள் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எம்எல்ஏ தெற்கு தெரு கபீர் சதீஷ் அன்பரசன் நண்பர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட ஏஐசி துணைத் தலைவர் துணை செயலாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் வேட்காரி மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பந்தயமாட்டினுடைய சாம்பவான் அதிகார வேகேஸ்வரர் நினைவாக தொழிலதிபர் ஸ்ரீதன் சேர்வை சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டி கோவில் ஒத்தன் வீடு வடநாடு புகழ் அருண் பாண்டியம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் சிந்தாம்பட்டி சேகர் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் எஸ் எம் பி நண்பர்கள்.
அதற்கடுத்தபடியாக பணக்கரை சோப்பு சேர்வை வெற்றி வெள்ளையன் காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
திருப்பத்தூர் வைத்தி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு kottanathampatti கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான்தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்போடு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடைசி அஞ்சு நிமிஷத்துல சிறப்பு பரிசு வாங்க மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சேலம் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வெள்ளலூர் நாடு முனிக்குறிச்சி வெளிவிரட்டு ஆட்ட வெற்றி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்ட தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுகிறது. கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விரட்டி போய் விழுகிறதுக்கு இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு ஆள் மாடு பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிக்கணும். மாட்டு மேல தவக்கூடாது. அப்படி தவறினா துமல் அணைஞ்சிக்கலாம். மாடு கீழே தடுமாறி விழுந்தா எழுந்த மாடு நிதானம் ஸ்டெடியான பிறகு நான் மாட்டை பிடிக்கிறேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு மது சிவ
அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு ரங்க பிரபா நினைவுகள் வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முனிகுரு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் வெற்றி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற
அண்ணே, ஆம்புலன்ஸ் போற பாதையில வெறும் இருசக்கர வாகனத்தை கூட நிப்பாட்டி வச்சிருக்கியா? ஆம்புலன்ஸ் போற பாதையில வெறும் இருசக்கர வாகனத்தை கூட நிப்பாட்டி வச்சிருக்கியா? தயவு செய்து இருசக்கர வாகனம் நிப்பாட்டி இருக்கிற இடத்துல தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
அண்ணே, தயவு செய்து ஆம்புலன்ஸ் போற பாதையில இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டி தயவு செய்து எடுங்க.
மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டின் உரிமையாளர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
ரம்பு பிரபா நினைவு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு kottanathampatti வி என் கே நண்பர்கள் வீரத்தமிழச்சி இனியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு
தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் வந்து காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்டியூட் உள்ள வராதீங்க. அப்படி இறங்குற மாதிரி இருந்துச்சா சப்ஸ்டியூட் இறங்குறத விட கையை தூக்கிட்டு இறங்கணும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக kottanathampatti அன்பு உரைக்கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்குபவர் kottanathampatti அன்பு உரைக்கடை அருண் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் அன்பளிப்பு வழங்கிய அன்பு உரைக்கடை அருண் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சி கே ஒய் சுப்பிரமணியபுரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
அண்ணே, இங்க சிறப்பு பரிசு வாங்க மாட்டேனே. நேரங்கள் கடைசி நிமிஷம் சிறப்பு பரிசு வாங்க மாட்டான்.
சப்ஜெக்டா
நேரங்கள் நெருங்கிவிட்ட தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறை பின்பற்ற நம்ம
அண்ணே திரும்ப அவர் இறங்க முடியாது. சப்ஜெக்ட் இறங்கினா திரும்ப இறங்க முடியாது.
சப்ஜெக்ட் இறக்கியாச்சா? ஓகே, அப்புறம் உட்கார வச்சிருக்கா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே அண்ணே உங்களை
சப்ஜெக்ட் ஆறாயிரம் வந்து வெளியே போயிருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
ஈட்டி அடியுங்க.
கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அவர் வெளியேற்றது. அவர்கள் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இறங்கியாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அமராவதி சந்திரசேகர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலங்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே, சிறப்பு பரிசு யாரும் கொண்டு வந்துறாங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதோ?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்து சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலை அடங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு நம்புகிறவன் நினைவு வீரர்கள் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி நான்கே நிமிடம்.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. சப்ஸ்டியூட் உட்கார்ந்து ஃபர்ஸ்ட். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொம்பச்சிப்பட்டி கே எம் சார்பாக இளைஞர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனை சிறப்பு பரிசு யாருக்கும் எதிர்பார்க்க தயவு செய்து.
அடே, தமிழ்நாடு வடமாடு சங்கம் விதிமுறை பின்பற்ற யாரும் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. அப்படி தவறும் பட்சத்தில் மாடு வெட்டி வச்சுனா கவனம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய சப்ஸ்டியூட் ஆரம்பம் கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். அப்போ உட்கார்ந்துக்காரு உட்கார்ந்துக்காரு வெளியே உட்கார்ந்து உள்ள உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அருவிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சேரும் சிறுகுடி நாடு ரம்புகுணமா நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பழகி ஓட்டமா போய் சப்சிடி உட்கார்ந்து ஆரம்பம் பண்ணக்கூடாது. நேரங்கள் தங்களுக்கான கடைசி அணி சப்சிடி உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியா இல்லையா போட்டி?
காலையின் சிறந்த காலை.
எங்க அப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. தயவு செய்து யாரும் காலில் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. மீறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கவனமாக நடந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே உட்காரக்கூடாது. தவறுனா மாடு வெட்டி நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர் அன்பார்கள் இந்திய உட்கார மாடு வெட்டி வச்சிருவோம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
ஆகிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
காயப்பட்ட வசூல் சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை
அப்படியே சஞ்சு அப்படியே சஞ்சு உட்கார மாடு வெட்டி வச்சிருவான். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பால் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு இண்டிவிஜுவல் பாடுது. நேரங்கள் நெருங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பு. சச்சு உட்கார்ந்து.